நம்ம என்ன பண்ணலாமா? கர்த்தருடைய மகிழ்ச்சிக்குள்ள, கர்த்தருடைய எண்ணில்லாத ஒரு நன்மைக்குள்ள நம்ம என்ன பண்ணலாம்? உலா வரலாம். அப்படிதான் இருந்துச்சு. இயேசு கிறிஸ்து ஆதாம் ஏவாளை உண்டாக்கின வேளையில அவர்கள் ஏதேன் தோட்டத்துல இருக்கிற வரைக்கும் அவர்கள் ஒரு நன்மையான சூழ்நிலை, அவருடைய கண்கள் கர்த்தரை மாத்திரமே பார்த்து கொண்டு இருக்கிற வேளையில எல்லாமே நன்மையா நடந்துச்சு. என்னைக்கு கர்த்தருடைய பேச்சை கேட்காம அந்த நேரத்துல அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? ஒண்ணு கணவன் மனைவியா ஒன்னா இருந்திருக்கணும், பேசியிருக்கணும், பண்ணி இருக்கணும், இல்லைன்னா கர்த்தரோட இருந்திருக்கணும். அந்த ரெண்டை விட்டு விட்டு அவங்க என்ன பண்ணாங்க? மூணாவது ஒரு காரணத்தை தேடினதுனால அந்த இடத்துல ஒரு பாவம் வந்துச்சு. அதே போலதான் ஒண்ணு நம்ம கர்த்தருடைய காரியத்தை தேடணும், இல்ல நம்முடைய சொந்த காரியங்களை செய்யணும். இந்த ரெண்டுமே தவிர்த்து வேற தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யற வேளையில பட்டயங்கள் நம்முடைய வாழ்க்கையில விரோதமாய் வரும். இந்த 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 பகுதி எதை முன்குறிக்குதுன்னா, தேவனுடைய அந்த அதுக்கு அடுத்து நம்ம வாசிக்கலாம். 61 வாசிங்க.
தமது பலத்தையும் சிறையிருப்பையும் தமது மகிமையும் சத்துருவின் கைக்கு ஒப்புக் கொடுத்து.
திருப்பி வாசிங்க. தன்னுடைய
தமது பலத்தையும் சிறையிருப்பையும் தமது மகிமையும் சத்துருவின் கைக்கு ஒப்புக் கொடுத்து.
யா, இங்க இந்த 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 பகுதி எதை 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 வந்து இது எதோட கனெக்ட் ஆகுதுன்னா, பழைய ஏற்பாடு நாட்கள்ல இஸ்ரவேல் கிட்ட தேவனுடைய பலிபீட பெட்டி இருந்துச்சு. அந்த பலிபீட பெட்டி இஸ்ரவேல் தன்னுடைய பாவத்தினால், தன்னுடைய தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தினால் அந்த காரியங்களை செய்த வேளையில அந்த பலனா இருந்த காரியங்கள் யாரு கைக்கு போயிடுச்சு? பிலிஸ்தீனுடைய கைக்கு போயிடுச்சு. ரைட்டா? எத்தனை பேர் வாசிச்சிருக்கீங்க வேதத்தை? ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? இந்த வார்த்தை அந்த நாட்கள்ல எழுதப்பட்ட வார்த்தை. இந்த சங்கீத பகுதி வந்து விதவிதமான நாட்கள்ல விதவிதமான நேரத்துல ஒவ்வொரு சூழ்நிலைகள் எழுதப்பட்டது. இந்த பகுதி வந்து அந்த நாட்கள்ல அந்த நாட்களை நினைத்து எழுதுகிற கதை, ஒரு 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 எழுத்து, ஒரு லெட்டர். ஓகே, மோரோவர் இந்த இடத்துல அவர்கள் எழுதுகிற வேளையில தேவன் எவ்விதமாய் அவர்களை எழுத உந்துகிறார்னா, அவருடைய பலன் யார் கையில போயிருச்சு? எதிராளியில. தமிழ் தானே பேசுறேன், தமிழ் தானே பேசுறேன், புரியுதா? இல்ல அபிஷேகத்துல நான் வேற ஏதாவது பாஷையில பேசிட்டு இருக்கேன், புரியலையா உங்களுக்கு? அல்லேலூயா. புரியுறவங்க மட்டும் கை தூக்கி அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். கை தூக்காதவங்களுக்கு எல்லாம் புரியலையா? ஓகே, சோ இந்த இடத்துல என்ன எழுதிருக்கு? அவருடைய பலன் யாருடைய கையில போயிடுச்சு? எதிராளியில கையில போயிடுச்சு. இங்கே பலன்னு எதை குறிக்கிறாங்கன்னா, தேவனுடைய அந்த பலிபீட பெட்டியை என்ன பண்றாங்க அவங்க? பலன்னு குறிக்கிறாங்க. அந்த பலிபீட பெட்டி இஸ்ரவேலுக்கு முன்பாக போற வரைக்கும், அந்த பலிபீட பெட்டி இஸ்ரவேலுக்குள்ள இருக்கிற வரைக்கும் இஸ்ரவேலை அடிச்சுக்க யாருமே இல்லை, இஸ்ரவேலை ஜெயிக்க யாருமே இல்லை. இஸ்ரவேலை கண்டாலே என்ன பண்ணுவார்களாம் ராஜாக்கள்? வேதத்துல எழுதியிருக்கு, இஸ்ரவேலை கண்டாலே அதோ யார் யாரு அந்த முன்னாடி போறவங்க, தேவனுடைய பலிபீட பெட்டி முன்னாடி போற மக்கள் என்ன பண்றாங்க, வர்றாங்கன்னு சொல்லி அவங்க பயந்து விட்டு கொடுத்துருவாங்களாம். ஆனா எந்த நேரத்துல அவங்களுடைய பலிபீட பெட்டி விழுந்து போச்சோ, அந்த பிலிஸ்தியன் எந்த மனிதனை தாவீது ஆரம்பத்துல சின்ன பிள்ளையா இருக்கும் போது துரத்தி அடிச்சு கொன்னாரோ, இப்ப அவர்கிட்டயே அடிமையா போய் நிக்கிறாரு. இப்ப அவர்கிட்டயே பைத்தியத்தை போல போய் நிக்கிறாரு. ஏன்? தேவனுடைய பிரசன்னம் முன்னாடில இருந்து விலகிருச்சு. அவர்கள் தேவனுடைய பிரசன்னத்தை அதிகமாய் முக்கியத்துவம் கொடுக்கல, பாவத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, தேவனுக்கு விரோதமான காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இந்த நாள்ல கூட ஆராதனைக்கு வர்றதை விட்டுட்டு அநேக காரியத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ரெண்டாவது, ஆராதனைக்கு வந்து கூட வேற காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். எப்படின்னா, வந்து நம்முடைய யோசனை என்னவா இருக்கும்? நான் வீட்டில் லைட் ஆஃப் பண்ணேன்னா, பெண்களுக்கு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணேன்னா, அது என்னது ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணேன்னா, வீட்டில் எல்லா விண்டோஸும் மூடி இருக்கா, அப்படிதானே? அப்படி இருக்கவங்க மட்டும் அலையிலையோ சொல்லுங்க பார்ப்போம். ஸோ கர்த்தருடைய சமூகத்துல இருக்கிற வேலையில கர்த்தருடைய சமூகத்துக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்நிய காரியங்களை சிந்திக்காதபடி, அநேக காரியங்களை யோசிக்காதபடி அந்த சமூகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற வேலையில அந்த அந்த பிரசன்னம், அந்த சூழ்நிலை, அந்த கர்த்தருடைய உறவு, அந்த கர்த்தருடைய ஒரு ஒரு ஐக்கியம் என்ன பண்ணும்னா நம்மளை காப்பாத்தும், நம்மளை பட்டயத்திலிருந்து விடுவித்துக் கொள்ளும். வாசிக்கலாம். 65 65 யாரோ தமிழ்.
அப்பொழுது ஆண்டவர் நித்திரை தெளிந்தவனைப் போலவும் திராட்சை ரசத்தால் கெம்பீரிக்கிற பராக்கிரமசாலியைப் போலவும் விழித்து தம்முடைய சத்துருக்களை பின்புறமாக அடித்து அவர்களை நித்திய நிந்தைக்கு வரப்பண்ணினார்.
ம் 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 அதுக்கடுத்து வாசிங்க. ம் அல்லேலூயா. இங்க கர்த்தர் நித்திரையிலிருந்து எழுந்தவரா இருக்கிறார்னு வசனம் எழுதியிருக்கு. ஆனா வேதம் என்ன சொல்லுது இன்னொரு இடத்துல? அவர் தூங்குவதும் இல்லை,
இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதில்லை.
உறங்குவதும் இல்லை. அப்ப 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 இது வித்தியாசமா இருக்குது, வார்த்தை வித்தியாசமா இருக்குது. ஒரு இடத்துல இங்க சொல்லுது கர்த்தர் நித்திரையிலிருந்து எழுந்த மாதிரின்னு, இன்னொரு இடத்துல சொல்றது இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. இதற்கு அர்த்தம் என்ன? கர்த்தர் என்ன தன்னுடைய வார்த்தைக்கு மாறாக தூங்கிட்டாரா? தன்னுடைய வார்த்தை எல்லாரும் இங்க பாருங்களேன், கொஞ்சம் இங்க கவனிங்களேன். கர்த்தருடைய வார்த்தை வருகிறவர்கள கர்த்தருடைய வார்த்தை கவனிங்க. மற்றவர்கள் வந்து போயிட்டு வந்துட்டே இருப்பாங்க. கர்த்தர் வந்து போயிட்டாருன்னா திருப்பி வர்றது கஷ்டம். கர்த்தருடைய வார்த்தையை கவனிங்க. சோ இங்க என்ன சொல்றது? வார்த்தை ஒரு இடத்துல சொல்றது கர்த்தர் தூங்கிட்டாரு, இன்னொரு இடத்துல சொல்றாரு கர்த்தர் நான் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. என்ன இதுக்கு அர்த்தம் என்ன?
பட் ஆனா இங்க சொல்லுது கர்த்தர் தூங்கினவரை போல எழுந்தாருன்னு. ஆனா ஒரு மனுஷன் இல்லையே, மனுஷனா ஒரு. ஆனா இந்த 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 பகுதி எழுதும் போது பழைய ஏற்பாடு நாட்கள். சோ இங்க என்னன்னா நம்ம மனுஷனுடைய சிந்தனை எப்படின்னு ரொம்ப கிளியரா எழுதியிருக்கு. நம்ம கர்த்தரை எப்படியும் எப்பயுமே நம்ம எப்படி நினைக்கிறோமோ அப்படிதான் நினைச்சுக்கிறோம். கர்த்தர் எப்படியும் கர்த்தர் தூங்கினவரே போல. நோ, கர்த்தர் தூங்குவதில்லை. கர்த்தர் அந்த நாட்கள்ல அவர்கள் பாவியா இருந்ததுனால கர்த்தர் விலகி இருந்தாரே தவிர கர்த்தர் அந்த நேரத்துல தூங்கல. ஆனா இங்க தாவீது இல்ல, இஸ்ரவேல்ல உள்ள மக்கள் எழுத நபர்கள் நினைக்கிறது என்னன்னா கர்த்தர் தூங்கி விட்டார். நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நேரத்துல நம்ம நினைக்கிறோம் கர்த்தர் நம்மளை விட்டு விலகிட்டாரோ, கர்த்தர் நம்மளை பார்க்கலையோ, கர்த்தர் நம்மளை நேசிக்கலையோ, கர்த்தர் நம்ம விட்டு தூரமா இருக்கிறாரோ. இல்ல, கர்த்தர் உங்களோட தான் இருக்கிறாரு. நீங்க கர்த்தர் தூங்கிட்டாரா நினைக்கிறதுக்கு பதிலா கர்த்தருக்கு விரோதமா நான் என்ன பண்ணேன், கர்த்தருடைய உறவு எனக்குள்ள இல்லாத அளவுக்கு நான் கர்த்தருக்கு விரோதமா என்ன பண்ணிட்டேன், அதை நம்ம ஆராய்ந்து அறிகிற வேளையில கர்த்தருடைய பிரசன்னம் அனுதினமும் மறுபடியும் நம்மளை என்ன பண்ணுமா, மூடிக்கொள்ளும். அல்லேலூயா. சோ அந்த ஒரு தன்மை என்ன பண்ணும், நமக்குள்ள இருக்கணும். கர்த்தர் தூங்கிட்டாரோ, கர்த்தர் விலகிட்டாரோ, கர்த்தர் நேசிக்கலையோ, கர்த்தர் நம்மை புறக்கணித்தாரோ, அந்த காரியங்களை நினைக்காதபடி நான் என்ன பண்ணுனேன், என்னுடைய வாழ்க்கையில நான் எந்த நிலைமையில தேவனை விட்டு விலகிற சூழ்நிலை வந்துச்சு, அதை நான் சிந்திக்கிற வேளையில என்னுடைய உறவு கர்த்தருக்குள்ள இன்னும் பெருகும். என்னுடைய உறவு கர்த்தருக்குள்ள பெருகிற வேளையில உலகத்தின் மக்கள் என்னை பார்க்கிற வேளையில கர்த்தருடைய பிரசன்னத்தை பார்ப்பார்கள். அப்படி பார்க்கிற வேளையில எனக்கு தேவனுடைய மகிமை உன்னதமா இருக்கும், எனக்கு தேவன் கொடுக்கிற ஸ்தானம் உயர்ந்ததா இருக்கும். சோ நம்ம எல்லாமே தேவனுக்குள்ள இருக்கிற சூழ்நிலையில தான் இருக்கு. அல்லேலூயா. நான் தேவனை விட்டு விலகிட்டேன்னா என்னுடைய வாழ்க்கை மாறி போகும். நான் தேவனை விட்டு ஒரு நிமிடம் நான் தூரமா போயிட்டேன்னா கூட எங்கேயோ போயிடும். அல்லேலூயா. இங்கே யோசேப்பு 67வது வசனத்தை வாசிங்க.
அவர் யோசேப்பின் கூடாரத்தை புறக்கணித்தார்.
ம்
எப்பிராயீம் கோத்திரத்தை அவர் தெரிந்து கொள்ளாமல் யூதா கோத்திரத்தையும் தமக்கு பிரியமான சீயோன் பர்வதத்தையும் தெரிந்து கொண்டார்.
ம் ம் அல்லேலூயா. ஏன் யோசேப்பை தான் நேசித்தாரு? யோசேப்பை அதிகமா நேசித்தாரு. யோசேப்பை வந்து நல்ல ஒரு தரிசனம் எல்லாம் கொடுத்து உயர்த்தி வைத்தாரு. ஆனா இங்க என்ன சொல்லுது, யோசேப்பையும் யோசேப்புடைய மகனாகிய எப்ராஹிமையும் என்ன பண்ணிட்டாரு, புறக்கணித்தார். ஏன்? யூதா கோத்திரம் யாரு? யோசேப்ப குழிக்குள்ள தள்ளின கோத்திரம். எந்த கோத்திரம்? அந்த 12 கோத்திரத்தில் உள்ள பெஞ்சமினையும் யோசேப்பையும் தவிர அந்த இருக்கிற 11 10 பேர்ல உள்ள ஒரு கோத்திரம் தான் யாரு? இந்த யூதா கோத்திரம். அந்த கோத்திரத்துல உள்ள அந்த யூதாவை தேவன் தெரிந்து கொண்டார். யாரு யூதா? யாரு? இயேசு கிறிஸ்து பிதாவானவர் ஒரு மனிதனுக்கு தரிசனத்தை கொடுத்தார். அந்த தரிசனத்துக்கு விரோதமாய் செயல்பட்ட யூதாவை தேவன் தெரிந்து கொண்டார். ஆனா தரிசனம் பெற்ற அந்த யோசேப்பு புறக்கணிப்பட்டான். ஏன்? ஏன்? யாராவது வேதத்தை வாசிச்சிருக்கீங்களா? ஓகே, வீட்டுல போய் திருப்பி வாசிச்சு பாருங்க. யோசேப்பு தன்னுடைய அந்த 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 தரிசனம் நிறைவேறினதுக்கு அப்புறம் அவன் தேவனோடு நெருங்கி வாழ்ந்த உறவை பத்தி வேதத்துல சொல்லப்படல. என்ன பண்ணல? சொல்லப்படல. கொஞ்சம் சத்தமா தான் சொல்லுங்களேன். வேதம் அவனுடைய தரிசனம், தேவன் அவனுக்கு கொடுத்த தரிசனம் நிறைவேறினதுக்கு அப்புறம் அவன் தேவனோட உறவுல இருந்தான். அவன் கஷ்டத்துல இருக்கிற வரைக்கும், யோசேப்பு கஷ்டத்துல இருக்கிற வரைக்கும் அவர் வந்து தேவனோடு இருந்தா, தேவனோடு பேசினார், எல்லாம் வேதத்துல ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஆனா அவர் ராஜாவாய், அவர் ராஜாக்கு அடுத்த இடத்துல வந்ததுக்கு அப்புறம் அவர் தேவனோடு உறவுல இருந்தா, தேவனோட நல்ல நெருக்கமா இருந்தா இருந்து வேதத்துல எழுதப்படல. ஆனா யூதா ஒரு தடவை விழுந்துட்டான். யூதா என்ன பண்ணிட்டான்? விழுந்துட்டான். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செஞ்சுட்டான். ஆனா அவன் என்ன சொல்றான்? ஆண்டவரே, நான் உம்மை துதிக்கிற காரியத்தை ஆரம்பிக்கிறேன். என்ன பண்றேன்? யூதானாலே ஒரு துதியின் ஆயுதம். யூதானாலே என்னது? துதி. அந்த துதியின் ஆயுதத்தை அவன் கையில எடுத்த உடனே அவனுடைய கோத்திரத்தை தேவன் என்ன பண்ணிட்டாரு? புடிச்சிட்டாரு. அல்லேலூயா. நம்ம விழுந்து போவது பெருசு இல்ல, நம்ம தவறி விடுவது பெருசு இல்ல. அந்த தவறுகிற நேரத்துல நம்ம என்ன பண்றோம் அதுதான் முக்கியம். நம்ம தவறுகிற நேரத்துல ஆண்டவரே என்ன மன்னிங்க, நான் உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நம்மை துதிக்கிற வேளையில, நம்மை துதியை தொடங்குகிற வேளையில, தேவனை மகிமைப்படுத்துகிற வேளையில, தேவனை ஆராதிக்கிற வேளையில தேவன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய கோத்திரத்தையும் தெரிந்து கொள்கிறவரா இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கை மனுஷ வாழ்க்கை, மாம்சத்தின் வாழ்க்கை. அநேக நேரத்துல இடைறி விழுகிற சூழ்நிலை வரும். வந்தாலும் என்ன பண்ணணும்னா அந்த விழுந்தே கிடக்க கூடாது, ரைட்டா? எங்க அப்பா ஒண்ணு சொல்லுவாரு, ஆனா அப்பப்பா சொல்லுவாரு, விழுந்தா எப்பயுமே சாணியை போல கிடக்காத, எந்திரிச்சிரு, எந்திரிச்சா you can do anything, நீ வந்து எந்திரிச்ச காரியங்களை செய்ய முடியும். ஏன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, ஐ மீன் ஸ்டில் சில நேரத்துல ஐ மீன் விழுந்துட்டேன்னா அப்படியே கிடப்பேன் கொஞ்ச நேரம். So it's like that. ஒரு வாட்டி விழுந்து இங்க இவ்வளோ ராடு குத்திருச்சு. ஸோ அப்படியே கிடக்க எந்திரிக்கிறதை விட்டுட்டு. So it's like that. So நம்ம விழுகிற நேரத்துல நம்ம விழுந்தே கிடக்காதபடி எழுந்து நம்ம எழும்ப முயற்சி பண்ணிக்கிற வேலையில தேவன் நம்மை பலப்படுத்துகிறவரா இருக்கிறார், நம்மை தூக்கி நிலைநிறுத்துகிறவரா இருக்கிறார். அந்த எழுந்து நிற்பதற்கு ஒன்னே ஒண்ணு தேவை, தேவனை துதிக்க ஆரம்பிக்கணும். என்ன பண்ண ஆரம்பிக்கணும்? தேவனை துதிக்க ஆரம்பிக்கணும். தேவனை துதிக்க துதிக்க நம்முடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் மாறும். தேவனை துதிக்க துதிக்க நம்முடைய வாழ்க்கையில பாவங்களை நம்ம விட்டு தேவன் அகற்றுகிறவரா இருக்கிறார். சோ நம்ம இன்னைக்கு துதிக்க ஆரம்பிப்போம். இந்த சங்கீதத்துல இருந்து தேவன் நமக்கு கத்துக் கொடுக்கிற காரியம், தேவனை துதிக்கிற வேளையில, தேவனை துதிக்கிற சூழ்நிலை, ஒரு எண்ணம், ஒரு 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 ஏக்கம் என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற வேளையில, தேவனை அனுதினமும் நான் துதிக்கிற வேளையில பட்டயம் எனக்கு விரோதமாய் வராது. அதுக்கு மாறாக தேவனை நான் துதிக்க மறந்தால், தேவனை நான் துதிக்க மறந்தால் வேதத்தின் காரியங்கள் நிறைவேறும். கவனமா இருங்க, தேவனை துதிங்க, விடுதலையோடு ஆராதிங்க, தேவனுடைய நாமத்தை மையப்படுத்துங்க. தேவன் நம்மை உயரத்துல கொண்டு போய் நிற்பார்.